அடுத்தடுத்து வரும் நாட்கள் மனிதனின் பயணம் இனிதே அவனை அழைத்து செல்கிறது. நாம் அச்சத்துடன் எதிர்பார்க்கும் நாள் சீக்கிரம் வந்துவிடும். நாம் ஆவலுடன் எதிர்பார்க்கும் நேரம் மெதுவாகத்தான் வரும். இது ஜெர்மன் பழமொழி. உங்கள் நர மூளை ந தன்னைத்தானே கூர்ந்து கவனித்து பிழைகளை சரி செய்து நிகழ்நேரத்தில் மீண்டும் இயங்குகிறது. நான் ஏன் அப்படி நடந்து கொண்டேன் என்று நீங்கள் ஒவ்வொரு முறை கேட்கும் பொழுதும் உங்கள் நரம்பு பாதைகள் மாறத் தொடங்குகின்றன. அப்படியே இருப்பதன் மூலம் பயனடைபவரை நீங்கள் மாற்ற முடியாது. உன்னை உணரும் பொழுது உன்னை மறந்திருப்பாய். சூழலில் சிக்காமல் உணர்ச்சிகளை தன்வசம் வைத்திருப்பதே வீரம். பேசுவதற்கு எப்போதும் ஏதோ ஒன்று இருக்கிறது உங்கள் கண்களுக்கு. நன்றி, வணக்கம்.